கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மனிதனையோ இந்த உலகத்தில் மிகவும் உயர்ந்தவர்களையோ நம்புவதினால் நாம் ரட்சிக்கப்படுவோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. நாம் கற்றுக்கொண்டிருக்கிற கல்வியினால் ரட்சிக்கப்படுவோமா என்று கேட்டால் அதுவும் இல்லை. நமக்கு இருக்கின்ற மேலான ஞானத்தை வைத்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால் அதுவும் இல்லை. வேதம் ஒரு பதில் சொல்லுகிறது, கேளுங்க. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு அதனுடைய இரண்டு முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் என்பதாக. பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனையும் நம்பாதேயுங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். அன்பு ஜனமே, அந்த மூன்றாவது வசனம் என்ன சொல்லுது? ரட்சிப்பதற்கு திராணி இல்லாத ராஜாவையும் மனுஷனையும் நீங்க நம்பாதீங்க, அவனுடைய ஆவி பிரிந்து போகும். ஆனால் கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் எனப்படுவான். எதனால? அவர் உங்களை நெகிழ விடுகிறவர் அல்ல, அவரால் மட்டும்தான் ரட்சிப்பை கொடுக்க முடியும். உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, தானியேலின் புஸ்தகத்துல மூன்று வாலிபர்கள் அழிவின் பாதையை நோக்கி நகர்த்தப்படுகிறாங்க இல்லையா? அந்த மூன்று வாலிபர்களும் ஒருவேளை ராஜாவை சார்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டிருந்தால் அந்த தீமை அன்றைக்கு அவர்களுக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்குமா? இருக்கலாம். ஆனால் அவருடைய ஆத்துமா ரட்சிக்கப்பட்டிருக்குமா? இல்ல, கைவிடப்பட்டிருப்பாங்க. அவங்க ராஜாவை நம்பாம கர்த்தரை நம்பினதுனால, கர்த்தரை சார்ந்து கொண்டதுனால ராஜாவின் கைக்கும் ரட்சிப்பை அந்த இடத்துல நீங்களாக்கப்பட்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டாங்க. இந்த உலகத்தின் மாயான காரியங்கள் நின்றும் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சமூகத்துக்கு ஏற்றவர்களாக நிலைநிறுத்தப்பட்டார்கள். அதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், ரட்சிக்க திராணி இல்லாத ராஜாவை நீங்க நம்ப வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க நம்பினா கைவிடப்படுவீங்க. இன்னைக்கு அநேகர் யாரை நம்பி வாழுறீங்க? யாரை நம்பி இன்றைக்கு உங்க காரியங்களை நகர்த்துறீங்க? எதை நம்பி முடிவை எடுக்கிறீங்க? அநேகர் நண்பர்களை நம்புவாங்க, உயர் பதவியில இருக்கிறவங்களை நம்புவாங்க, ரொம்ப படித்தவங்க பேசுறத நம்புவாங்க, ரொம்ப ஞானத்தில் உயர்ந்தவர்கள் என்று அவர்களுடைய வார்த்தைகளை நம்புவாங்க. ஆனா கர்த்தர் இங்க அதை சொல்லவே இல்லை. அவரை நம்ப சொல்லியிருக்கிறாரு, அவருடைய வார்த்தையை நம்ப சொல்லியிருக்கிறாரு. அதை தவிர இந்த உலகத்துல வேற என்னங்க பெரிதாக இருக்க போகிறது? அவங்களால உங்களுடைய ஆத்மாவை ரட்சிக்கப்பட முடியுமா? ஒருவேளை ரொம்ப படித்து அறிவில் ரொம்ப மகிமையா விளங்கி அவங்களால அநேக காரியங்கள் இந்த உலகத்துல ஒருவேளை கின்னஸ் ரெக்கார்டு கூட அவங்களால பதிக்கப்பட்ட ஒரு நிலைமையில அவங்க இருக்கலாம்.
அவர்களால் உங்களுடைய ஆத்துமாவை மீட்டு கொள்ள முடியுமான்னு கேட்டால் நூறு சதவிகிதம் இல்லை. உங்க ஆத்துமா ரட்சிப்பை கொடுக்க ஆண்டவரால மட்டும்தான் முடியும். இந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க ஆண்டவரால மட்டும்தான் முடியும். உங்களை நீதியின் பாதையில் வாழ வைக்க ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். கர்த்தருடைய கிருபை இல்லைன்னா எந்த மனுஷன் உங்க கூட இருந்தாலும், ஏன் ஒரு பெரிய ஒரு சேனைக்குள்ள நீங்க மறைக்கப்பட்டிருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. அவரை சார்ந்து நின்றால்தான், அவர் வார்த்தையை நம்பினால்தான், அவருடைய வழிகளை நம்பினால்தான் நீங்களும் நானும் ரட்சிப்பு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அழகான ஒரு பாடல் வரிகள் உண்டு. உம்மை நம்புகின்ற மனிதர்களை உமது அன்பு என்றும் சூழ்ந்து கொள்ளும், உள்ளமெல்லாம் மகிழுதையா உம் வசனம் நம்புவதால், உள்ளமெல்லாம் மகிழுதையா உம் வசனம் நம்புவதால். பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே, ஆற்றல் மிக்கது ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு, நம்பிக்கைக்கு உரியவரே நம்பி வந்தேன் உம் சமூகம் நம்புகிறேன் உம் வசனம் நம்பிக்கைக்கு உரியவரே. அன்பு ஜனமே, அவர்தான் நம்பிக்கைக்கு உரியவர். அவர் ஒருவர் தான் ரட்சிப்பை கொடுப்பதற்கு திராணி உள்ளவர், தகுதி உள்ளவர். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகையினால் ராஜாவையும் நம்ப வேண்டாம், நாசில சுவாசம் உள்ள மனுஷனையும் நம்ப வேண்டாம். அவரை மட்டும் நம்புங்க, அவர் வார்த்தையை மட்டும் நம்புங்க, நிச்சயமாக நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த பூமியில் நம்பிக்கைக்கு உரியவர் நீர் ஒருவர் மாத்திரம்தான். ரட்சிப்பதற்கான தகுதி நிறைந்தவர் நீர் ஒருவர் மாத்திரம்தான். எங்கள் ஆத்துமாவை ரட்சிக்க, பாதாளத்திலிருந்து எங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க, எங்களை இந்த உலகத்தின் பாவத்திலிருந்து எங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க உங்களால மட்டும்தான் அப்பா முடியும். ஆகையினால் அதற்கு திறவுகோலா இருக்கிற ஜீவ வசனங்களை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதன் வழிகளிலே நாங்கள் நடந்து அந்த பாதைகளை நாங்கள் மேற்கொண்டு தேவனுடைய சமூகத்திலிருந்து நாங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். யாரையும் சார்ந்து இல்லாமல் உம்மை சார்ந்து வாழுகிற பிள்ளைகளாய் எங்கள் வழிகளை ஒவ்வொரு நாள் அமைத்துக் கொள்ள கர்த்தர் எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை வெறுமையாக்குகிறோம். தேவனுடைய நாம மாத்திரம் மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.